Thiruparankundram மலை உச்சியில் வஜ்ர மலை கண்டுபிடிப்பு. யோகாசனத்தில் வஜ்ராசனம் போல் தோற்றமளிக்கும் வஜ்ர மலை. தொல்லியல் ஆர்வலர்கள் ஆச்சரியம், பக்தர்கள் பரவசம். திருப்பரங்குன்றம் மலையில் இதுவரை யாரும் கண்டிராத அதிசயம், காண கிடைக்காத பொக்கிஷம். திருப்பரங்குன்றம் மலை உச்சி காசி விஸ்வநாதர் கோயில் மேல்புறம் தோன்றிய மிடுக்கான வஜ்ர மலை. Madurai திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயில் என்பது முருகனின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடாகும். பழமையான பிரசித்தி பெற்ற இக்கோயில் இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் பராமரிப்பில் இயங்குகிறது. இந்த கோயில் Madurai க்கு தென்மேற்கில் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்குதான் முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் செய்து கொண்ட நிகழ்வு நடந்ததாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. குடவரை கோயிலான இங்கு முருகன் மணக்கோலத்தில் அருள் பாலிக்கிறார். இம்மலையில் எண்ணற்ற அற்புதங்கள், இயற்கையின் பொக்கிஷங்கள் நிறைந்து காணப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் காசி விஸ்வநாதர் கோயில், மச்சமுனி சுவாமி கோயில் உள்ளது. இதன் மேன்மலையின் வடக்கு பகுதியில் வஜ்ர மலை உள்ளது. அதாவது யோகாசனத்தில் வஜ்ராசனம் எனும் ஆசனம் வடிவில் இம்மலை இயற்கையாகவே தோற்றமளிக்கிறது. வஜ்ராசனம் என்பது உட்கார்ந்த நிலையில் செய்யப்படும் ஒரு யோகாசனமாகும். இதை செய்ய முழங்காலிட்டு புட்டங்கள் பாதங்களில் படுமாறு அமர்ந்து முதுகுத்தண்டை நேராக வைத்து உடலை உறுதியாக்க வேண்டும். இந்த ஆசனம் செரிமானத்தை மேம்படுத்தி இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும் ஒரு அற்புதமான ஆசனம். வஜ்ரம் என்றால் உறுதி. இந்த ஆசனத்தில் எப்போது வேண்டுமானாலும் அமரலாம். பதஞ்சலி மகாமுனிவர் கூற்றுப்படி எண்பத்தி ஏழு லட்சம் ஆசனங்களில் விதிவிலக்கு இல்லாத ஒரே ஆசனம் வஜ்ராசனம் மட்டுமே. எப்போது வேண்டுமானாலும் வஜ்ராசனத்தில் அமரலாம். திருப்பரங்குன்றம் வஜ்ரமலைக்கு செல்வது எப்படி என்பது குறித்து Madurai சொக்கலிங்க நகர் யோகா பயிற்றுனர் முத்தையா என்ன சொல்கிறார் என பார்க்கலாம்.
நாம் அன்றாடம் வழிபடக்கூடிய காசி விஸ்வநாதர், திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள காசி விஸ்வநாதர் மலையின் உயரமான பகுதியில் பின்பகுதியிலே வந்து ஒரு வஜ்ராசன பொசிஷனில் அமர்ந்திருந்தால் எந்த நமது உடம்பு எந்த நிலையில் இருக்குமோ அதே நிலையில் ஒரு மலைப்பகுதி அமைந்துள்ளதை காண நம்ம Madurai மக்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு உள்ளது. இந்த பகுதியை பார்க்க வேண்டும் என்பவர்கள் திருப்பரங்குன்றத்தில் கீழ்ப்பகுதியிலிருந்து காவல்துறை அதிகாரியிடம் பெயர்களை பதிவு செய்துவிட்டு காசி விஸ்வநாதர் படியேறி கடைசி நிழற்குடை அமர்ந்து ஓய்வு எடுக்கும் அறைக்கு முன்பாக கீழே உள்ள பாறையில் வலது பக்கமாக திரும்பினால் இர ஒரு நூறு அடி தூரம் நடந்தோம்னா இரண்டு மலைகள் பிரியும், வலது பக்கமும் இடது பக்கம். இடதுபுறமாக பிரிந்து அந்த மலை மேலே அமர்ந்து சென்று அந்த இடதுபுறமாக செல்லக்கூடிய அந்த மலையிலே ஒரு கால் கிலோமீட்டர் நடந்து சென்றால் இந்த மலையின் ஒரு அரிய வாய்ப்பு அமைப்பை காண்றதுக்கு நமக்கு ஒரு வசதியாக இருக்கும். இதில் கிழக்கு புறமாக நின்று பார்க்கும் பொழுது வஜ்ராசன பொசிஷனில் முழங்காலை மடித்து அதன் மேலே தொடைப்பகுதியை மடித்து வைத்தார் போல் ஒரு அமைப்பு இருக்கும். அதே மேற்கு நோக்கி திரும்பி பார்த்தால் பாலாசனம் என்று அழைக்கக்கூடிய முழங்காலை மடித்து அதன் மேல் தொடைப்பகுதியை வைத்து உடம்பை தரைப்பகுதியில் சாய்த்து அமர்ந்திருந்தால் என்ன பொசிஷனுமோ அதே அமைப்பில் இந்த மலை இயற்கையாக இயற்கை அன்னையின் ஒரு அமைப்பாக உள்ளது. மலைகள் பெரும்பாலும் இந்த ப இதே மாதிரி தான் தங்களோட உறுதித்தன்மையை அதிகப்படுத்திக் கொள்கிறதோ என்று வியப்பூட்டும் வகையில் இந்த மலை வஜ்ர மலையாக அமைந்துள்ளதை நமது வழி மலையேறும் பயிற்சியாளர்களோ அல்லது பொதுமக்களோ சுவாமி தரிசனம் சென்றவர்கள் இந்த பகுதியில் சென்று காண காணலாம். வஜ்ரம் என்பது நம்மளது யோகா பயிற்சியில் உள்ள ஒரு முறை. உடம்பு இந்த பொசிஷனில் உட்காரும்போது எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு உறுதித்தன்மை தொடர்ச்சியாக செய்து நல்ல உறுதித்தன்மை ஏற்படும். அதே அமைப்பில் இந்த மலை அமைந்திருப்பால் இது ஒரு வஜ்ர வஜ்ரமலையாக திருப்பரங்குன்றத்தில் காட்சியளிக்கிறதை நாம் வியப்பூட்டும் வகையில் பார்வையிடலாம்.
மாதங்களின் புனிதமாக கருதப்படும் கார்த்திகை, மார்கழி மாதங்கள் மலையேற்றத்துக்கு ஏற்புடையது. இம்மாதங்களில் வாரம் ஒரு முறையாவது Thiruparankundram காசி விஸ்வநாதர் கோயில், மச்சமுனி சுவாமி கோயில்களில் தரிசனம் செய்த கையோடு வஜ்ரமலையின் அழகை கண்டு ரசிக்கலாம். இயற்கை நமக்களித்த பொக்கிஷத்தை தொண்டு வணங்கலாம்.